தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். இயேசு மரி சூசை, உங்கள் அடைக்கலத்தில் நான் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினால் படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் பாவத்தில் விழாதபடி காத்தருளும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழி காட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி துதி கூறி பணிவேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன். இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
வையகம் நிறுவிய வல்லவரே இறைவா, விண்வெளியெல்லாம் அமைத்தவரே இறைவா, இரவுக்கு நிலவினை ஒளி தர வைத்தவரே இறைவா, பகலை ஆதவன் ஆளவும் செய்ய வைத்தவா இறைவா, உமக்கு கோடான கோடி நன்றிகள். காரிருள் இரவு கலைந்து போகச் செய்தவரே இறைவா, பாரினில் எழிலும் மலர்ந்திடச் செய்ய வைத்தவரே இறைவா, வீரியமுடனே விழித்தெழும் உள்ளம் தந்தவா, கோரியவற்றை செயல்படுத்திட விடியலை தந்தவா, உமக்கு கோடான கோடி நன்றிகள். இதயம் நிறைந்து உம் புகழ் இசைக்க எங்களுக்கு அழைப்பு விடுத்தவா, புதிய நாளில் எம்மை அழைத்தவா, உதய ஒளியை விட ஒளிரும் உளத்துடன் உம்மை தரிசிக்க வாய்ப்பு கொடுத்தவா, இதமாய் இன்னிசை பாடி உம்மை மகிழ அழைத்தவா, கோடான கோடி நன்றிகள். வழுக்கும் வழியை தவிர்த்து நடக்க ஆவியானவரை தந்திட, இழுக்கு நினைவை புறக்கணித்து வாழும் விவேகத்தால் நிரப்பிட, பழிச்சொல் நாவை பாழ்படுத்தா தூய வாழ்வு வாழ்ந்திட, இழிவு சொல்லை விலக்கி வாழ்ந்திட உம் அருளை தாரும் இறைவா. பகலவன் வரவால் பகல் ஒளிர்வது போல அகவொளி தருவது உம்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையே என உணர்ந்து மிக திடமுடனே நம்பிக்கையை வளர்த்து நிகரிலா உம் அன்பில் பற்றியறிந்து பணி செய்ய ஆசீர்தாரும். நேய உம் மக்கள் வேண்டலை ஏற்று உயர்நிலையில் இருக்கும் உம்மை எல்லா நிலையிலும் புகழ்ந்து தெய்வ பயத்தோடு உம் ஆவியாரோடு இணைந்து இப்பூமியில் இன்றைய நாளில் தூய வாழ்வு வாழ இச்செபம் கேட்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க இக்காலை வேளையில் உம் தரிசனத்திற்காக வேண்டுகின்றோம். ஆமென். எந்த இதய கானம் என்றும் உன்னை பாடும், இயேசுவே என் தலைவன் என்று என்றும் எடுத்து கூறும். எந்த இதய கானம் என்றும் உன்னை பாடும், இயேசுவே என் தலைவன் என்று என்றும் எடுத்து கூறும். எந்த இதய கானம்.
காலையில் பண்பாடும் பறவை கூட்டங்கள், சோலையில் நின்றாடும் மரத்தின் தோட்டங்கள், மாலையில் எம்மீது வீசும் தென்றல்கள், மருத மகிழச் சேரும் மழையின் துளிகள், நீரினில் நீந்திடும் மீனின் ஓட்டங்கள், நிலத்தினில் வாழ்ந்திடும் விலங்கின் ஓட்டங்கள் எல்லாம் உன் புகழ் பாடுதே, சொல்லாலே உயிர் வாழுதே. எந்த இதய கானம் என்றும் உன்னை பாடும், இயேசுவேவும் தலைவன் என்று என்றும் எடுத்து கூறும் எந்த இதய கானம். தெய்வமே என்றாகும் மழலை மொழிகளும் தேயா அன்பாகும் தெய்வமாந்தரும், கோயிலில் நின்றோங்கும் புகழ்ச்சி பாக்களும், பூமியின் நற்சேவை ஆற்றும் தொண்டரும், நீதியும் நேர்மையும் கேட்கும் கூக்குரல், நியாயமும் தர்மமும் தேடும் ஏக்கங்கள் எல்லாம் உன் புகழ் பாடுதே, உன் சொல்லாலே உயிர் வாழுதே. எந்த இதய கானம் என்றும் உன்னை பாடும், இயேசுவே என் தலைவன் என்று என்றும் எடுத்து கூறும் எந்த இதய கானம். ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையோ, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நான் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நம் வாழ்நாள் எல்லாம் புனிதத்தோடு ஆண்டவருக்கு பணிபுரிவோம். மன்றாட்டுக்கள். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை எதுவும் பிரிக்க முடியாது. ஏனெனில் உலகம் முடியும் மட்டும் அவர் திருச்சபையோடு இருப்பதாக வாக்களித்தார். அவரது வாக்குறுதியில் நம்பிக்கை கொண்டு நாம் மன்றாடுவோம். உமது அன்பினால் இறைவா, நாங்கள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறுகிறோம். உமது பாதுகாப்பில் எங்களை இன்றும் என்றும் ஏற்றுக்கொண்டு வழிநடத்தும். இறைவா, உமது தூய ஆவியாரின் அன்பு எங்கள் உள்ளங்களில் நிறைந்திருப்பதாக. இதனால் நாங்கள் இந்நாளை உமக்கென புனிதப்படுத்தி தூய்மையான வாழ்வு வாழ்வோமாக.
இயேசுவே, உமது அழைப்புக்கு செவிமடுக்க எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உதவி செய்தருளும். அவர்கள் உலகிற்கு உப்பாகவும் ஒளியாகவும் விளங்க அருள் தாரும். தொழிற்கூடங்களில் பணிபுரிவோருக்காக நாங்கள் வேண்டுகின்றோம். இயேசுவே, அவர்கள் நீதிக்காகவும் சமுதாய நலனுக்காகவும் ஒன்றிணைந்து உழைக்க மனம் தாரும். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, உமது தூய ஒளியை எமது இதயங்களில் பொழிந்தருளும். நாங்கள் உமது கட்டளைகளின் பாதையில் இடைவிடாது நடப்பதால் எந்நாளும் நாங்கள் ஏமாற்றப்பட்டு தவறில் விழாதிருக்கச் செய்தருளும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.